வணக்கம். இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏரோ இந்தியா எல்லாருக்கும் தெரியும், Asia's largest aeronautical display event. இந்த ஈவெண்ட்டில் உலகத்தில் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ரஷ்யா அவங்களோட தலை சிறந்த போர் விமானத்தையும், இன்னொரு பக்கம் அமெரிக்கா அவங்க நாட்டில் இருக்கிறதுலே தலை சிறந்த போர் விமானத்தையும் எடுத்துட்டு வந்து பக்கத்து பக்கத்தில் நிறுத்தியிருக்காங்க. ஏகப்பட்ட ஃபோட்டோஸை நீங்கள் ட்விட்டர்ஸில் பார்த்துருப்பீங்க. இரண்டு போர் விமானங்களும் எதிர் எதிரில் பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. இந்த ஒரு விஷயமே உலகத்தில் இருக்கிற பல பேருக்கு ஜீர்ணிக்க முடியாமல் இருந்துச்சு. ஏன்னா உலகத்தில் எந்த ஒரு நாடும் இரண்டு துருவ எதிரிகளோட ஹைடெக் மிலிட்டரி எக்யூப்மெண்ட்டை ஒரே இடத்துல கொண்டு வந்து நிறுத்தினது கிடையாது. அண்ட் பங்களாதேஷில் இருக்கக்கூடிய சில நபர்கள் இதை நோட் பண்ணி ஆகணும் அப்படின்றத நம்மளோட சேனலின் மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஸோ இன்னைக்கான காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, F-35 deal மற்றும் Su-75 டீலுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல். கூடுதலாக நம்மளோட பிரதமர் அமெரிக்கா போறாரு, அண்ட் அதே மாதிரி விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியா வராரு. இந்த இரண்டு மீட்டிங்கின் மூலமா இந்த இரண்டு போர் விமானங்கள்ல எதை நம்ம வாங்க வாய்ப்பு இருக்கு, கூடுதலா ரஷ்யன்ஸ் ஒரு படி மேலே போய் என்னென்ன ஆஃபர் பண்றாங்க அப்படின்றதான் தெளிவாக பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham Malayalam TP Defence. முதல் விஷயம், இந்த Su-57 வந்து தரையிறங்கின உடனேயே ராசோ போரான் எக்ஸ்போர்ட் மற்றும் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய ஏரோநாட்டிக்கல் எக்யூப்மெண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நிறுவனங்கள் எல்லாருமே என்ன சொன்னாங்க அப்படின்னா, Su-57M அப்படின்ற ஃபைட்டர் ஜெட்டை உள்நாட்டில் வச்சு மேனுஃபேக்சர் பண்ணக்கூடிய எல்லா கேப்பபிலிட்டியையும் நாங்கள் இந்தியாவுக்கு கொடுக்குறோம், எங்களோட போர் விமானங்களை அவங்க வாங்குறதா இருந்தா அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுத்துட்டாங்க. ஸோ லேண்ட் ஆனோடனே தெளிவுபடுத்திட்டாங்க, இந்த விமானத்தை நாங்கள் உங்களுக்கு பிச் பண்ணுறோம் அப்படின்னு. பட் அமெரிக்கன்ஸ் இது வரைக்கும் வாயவே திறக்கலை. ஆரம்பத்தில் இந்த F-35 விமானம் Su-57 வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்ச உடனே வராது அப்படின்னு தான் எதிர்பார்த்தோம். பட் அதற்கு மாறா அமெரிக்கன்ஸ் அதை கொண்டு வந்திருக்காங்க. பட் இந்த வருஷம் ஏரோ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் Su-57 மட்டும்தான் பெர்ஃபார்ம் பண்ண போகுது ஸ்கையில். பட் F-35 static டிஸ்பிளேவாக மட்டும்தான் அமெரிக்கா நிறுத்தி வச்சிருக்காங்க. காரணம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, போதுமான ஸ்டண்ட் பைலட்ஸ் எங்ககிட்ட இல்லை, அதனால நாங்கள் ஸ்டாட்டிக் டிஸ்பிளேவாக நிறுத்தி வச்சிருக்கோம், எந்த ஒரு ஆக்ரோபேட்டிக்கையும் நாங்கள் பண்ண போகிறதில்ல, just take off and flyovers மட்டும்தான் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போது அமெரிக்கன்ஸ் இந்த ஒரு விஷயத்த சொல்கிறதுக்கான காரணமாக நிறைய பேர் அரசல் புரசலாக பேசுறது, Su-57 கூடலாம் நீங்கள் ஆக்ரோபேட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு பெரிய அசிங்கமாக இருக்கும், அதுவும் F-35லாம் அன்மென்யூரபிள், இந்த விமானத்தை ஆக்ரோபேட்டிக்லாம் பண்ணி சேல் பண்ணுறதோ இல்லை இந்த விமானம் கெத்து அப்படின்றத காட்டணும்னு நினச்சாங்கனாலே அவங்களோட சோலி முடிஞ்சு அப்படின்ற ஒரு காரணம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பட் நம்ம எதையும் ஸ்பெக்குலேட் பண்ண முடியாது, நான் இருக்கிறத சொல்கிறேன். இப்போது F-35 Americans நமக்கு விற்கிறதா சொல்லியிருக்காங்களான்னு கேட்டிங்கன்னா கிடையாது. எந்த ஒரு பிச்சையும் F-35க்கு அவங்க பண்ணலை. F-18 Super Hornets, F-15, F-16 போர் விமானங்களுக்கு பண்ணுறாங்க. B-1B Lancer bomber ஏர்கிராஃப்ட்டுக்கு பண்ணியிருக்காங்க. பட் அதை தவிர்த்து F-35 just ஒரு டிஸ்பிளேக்காண்டி தான் கொண்டு வந்திருக்கோம், இதை நாங்கள் இந்திய விமானப்படைக்கு பிச் பண்ணல அப்படின்றத தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஆனால் இதில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதுதான் பிரதமர் மோடி அமெரிக்கா போகிறது. ஸ்ட்ரைக்கர் டீலுக்கு பின்னாடி இருக்கிற சர்ச்சைகளை பற்றி நம்மளோட சேனலில் பேசியிருப்போம். இந்த போர்ஷ் கார் அவங்களோட 911 GTR எப்படி விற்கிறாங்களோ அந்த மாதிரியான ஒரு சிமிலர் மெத்தடை அமெரிக்கா பயன்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட ஸ்ட்ரைக்கர், ஜாவலின்ஸ், அது மட்டும் இல்லாமல் PI type, பொசைடான்ஸ் இப்படி ஏகப்பட்ட ஆசெட்ஸை விற்று அதன் மூலமாக பலாயிரம் கோடி லாபம் பார்த்து அப்புறமா F-35 அவங்க ரிலீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசியிருப்போம். அதுக்கேற்ற மாதிரி தான் ஸ்ட்ரைக்கர் அப்படின்ற டீலும் நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. ஆத்ம நிர்பர் பாரத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். உள்நாட்டில் மகேந்திரா ஒரு ஆர்மர் கேரியர் வெஹிக்கிளை வச்சுருக்காங்க, டாட்டா ஒரு ஆர்மர் கேரியர் வெஹிக்கிள்ஸை வச்சுருக்காங்க. ரெண்டுமே ரிகரஸாக ஆர்மி ட்ரையல் பண்ணி பாஸ் ஆயிருக்கு. பட் ரெண்டுத்தையும் விட்டுட்டு ஸ்ட்ரைக்கருக்கு போய் டீலை வச்சு அந்த ஸ்ட்ரைக்கரை உள்ளே கொண்டு வரணும்னு என்ன அவசியம்? ஸோ இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு அரசியல் இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் நமக்கு கிளம்புது. அண்ட் இந்த அரசியலை F-35ஓட கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப ஓகே, ஒருவேளை F-35 வாங்குறதுக்கு தான் நம்ம இத்தனை அமெரிக்கன் ஆசெட்ஸை வாங்கிக்கிட்டு இருக்கோமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் கிளம்புது. இது என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இது எந்த வகையில நான் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கல. பார்க்குற உங்ககிட்ட நான் விட்டுறேன், நீங்களே தனிப்பட்ட முறையில் முடிவு எடுத்துக்கோங்க எது உண்மை அப்படின்றது. பட் இந்த தருணத்தில் நம்ம கன்ஃபார்ம்டாக பார்க்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர்களோட விசிட் தான். இப்போ மோடி கிளம்பி போய் ட்ரம்ப்பை பார்த்து இந்த குறிப்பிட்ட F-35 போர் விமானத்தை நம்ம வாங்கலாமா வேணாமா, ஆர் இந்த F-35 எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்திய விமானப்படையோட ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டெல்த்து தான். இப்போதைக்கு உலகத்திலே ரொம்ப ஸ்டெல்த்தியான ஏர்கிராஃப்ட்னா அது F-35 தான். Su-57 என்னதான் மென்யூரபிளாக இருந்தாலும், சூப்பர் க்ரூஸ் பண்ணாலும், நிறையவே கேப்பபிலிட்டிஸ் இருந்தாலும் that is not a stealth aircraft, at least F-35 அளவுக்கு. ஸோ F-35 வாங்குறதுக்கு நமக்கு பாசிபிலிட்டி இருக்குது அப்படின்னா அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுவாங்கன்றது வெளிப்படையாக தெரியுது. இப்போ இதை தூக்கி ஓரமாக வச்சுட்டு அடுத்து ரஷ்யன்ஸோட இப்போ பிச் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா Su-57 மட்டும் இல்லாமல் இதோட சேர்த்து R-37M மேனுஃபேக்சரிங்கையும் அவங்க பிச் பண்ணுறாங்க. R-37 அப்படின்றது வேர்ல்டுலேயே ரொம்ப அதிக ரேஞ்ச் இருக்கக்கூடிய ஏர் டு ஏர் ஏவுகணைகளில் ஒன்று. கூடுதலாக இந்த ஏவுகணையால் மார்க் 6ல் போக முடியும். ஸோ இது ஒரு ஹைப்பர்சானிக் ஏர் டு ஏர் missile. இந்த மிசைலை ஏவாக் கில்லர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏவாக்ஸ் அப்படின்னா தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய early warning radar system or fuel tankers, இந்த மாதிரி லெஸ் மென்யூரபிள் ஆப்ஜெக்ட்ஸ். அதாவது வானத்தில் ஃபைட்டர் ஜெட்டை நம்ம 400 கிலோமீட்டர் தூரத்தில் வச்சு சுட்டு தள்ள முடியாது. ஏன்னா ஃபைட்டர் ஜெட்டால் ரொம்ப வேகத்தில் பறக்க முடியும். ஸோ இந்த ஏவுகணை வருது அப்படின்றத அவங்க டிடெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா போதுமான நேரம் இருக்கும் இந்த ஏவுகணையிலிருந்து அவங்க தப்பிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு டிரான்ஸ்போர்ட் ஏர்கிராஃப்டோ இல்லை ஏவேக்ஸோ இல்லை ஏரிய ரீஃபியூலிங் டேங்கர்ஸோ ஃபைட்டர் ஜெட் அளவுக்கு வேகமாக பறக்க முடியாது. அதே சமயம் மென்யூரும் பண்ண முடியாது. ஸோ ரொம்ப தூரம் தள்ளி இருந்து கூட நம்ம ஒரு ஏவுகணையை லான்ச் பண்ணி அந்த ஏவுகணையின் மூலமாக இந்த ஆசட்ஸை போட்டு தள்ள முடியும், ப்ரொவைடட் அந்த ஏவுகணை ஒரு மார்க் 6ல் போச்சு அப்படின்னா. ஸோ அந்த மாதிரியான ஒரு கேப்பபிலிட்டி தான் இந்த R-37 நமக்கு கொடுக்குது, R-37M நமக்கு கொடுக்குது. ஸோ இந்த குறிப்பிட்ட ஏவுகணையை இந்தியாவில் வச்சு மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய டெக்னாலஜி டிரான்ஸ்ஃபரை ரஷ்யர்கள் நமக்கு கொடுக்கறதா ஒத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆஸ்ட்ரா சீரியஸோட சேர்த்து R-37M நீங்களே மேனுஃபேக்சர் பண்ணுங்க, எங்களுக்கும் நீங்கள் சப்ளை பண்ணுங்க, உங்களோட விமானப்படைக்கு நீங்கள் அதை சப்ளை பண்ணிக்கோங்க அப்படின்ற ஒரு ஆப்ஷனை நம்ம கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய விஷயம். அண்ட் இந்த ஆப்ஷன்ஸ் எல்லாத்தையும் ரஷ்ய நிறுவனங்கள் தனிப்பட்ட முறையில் பிச் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப இன்னொரு பக்கம் விளாடிமிர் புட்டின் அவர்கள் இந்தியாவுக்கு வராரு. நேரடியாக வந்து மோடியை மீட் பண்ணுறாரு. அப்படி மீட் பண்ணுறப்ப Su-57 மற்றும் R-37M deal அப்படின்றது எடுத்து டேபிளில் வைக்கப்படும். அந்த டைமை நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால் Su-57s வாங்க முடியும். பட் இங்கே இருக்கிற ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Su-57s வாங்கணும்னா அமெரிக்கன்ஸோட F-35 நம்ம மறந்துட வேண்டியதுதான், ஸ்டெல்த்தை மறந்துட வேண்டியதுதான். பட் Su-57 அப்படின்றது இப்போ நமக்கு தேவைப்படக்கூடிய ஒரு விமானமா இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு தேவை. ஏன்னா நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் அப்படின்றது கம்மியாக இருக்குது. ஸ்டெல்த் விமானம் இல்லை அப்படின்றத தூக்கி ஓரமாக வச்சுட்டு வெறுமனே ஃபைட்டர் ஜெட்ஸோட ஸ்ட்ரென்த்தை மட்டுமே எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த தருணத்தில் ஏதாவது ஒரு ஃபோர்த்து ஜென் விமானத்தை நம்ம இண்டெக்ட் பண்ணி ஆகணும். அதுக்கு MRFA டெண்டரை தூக்கி ஸ்கிராப் பண்ணிட்டு அதற்கு பதிலாக Su-57 நம்ம இண்டெக்ட் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். அண்ட் MRFA டெண்டருக்கு பதிலாக அந்த ஃபண்டு 25 பில்லியன் MRFA டெண்டருக்கு ஒதுக்கியிருக்கோம் இல்லையா, அந்த 25 பில்லியனில் நம்ம இந்த Su-57s வாங்கிட்டோம் அப்படின்னா அடுத்து ஸ்டெல்த் ஏர்கிராஃப்ட்ஸை நம்ம இண்டெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒதுக்கின பட்ஜெட் வந்து அன்யூஸ்டாக இருக்கும். அந்த பட்ஜெட்டில் நம்ம F-35க்கு எய்ம் பண்ணலாம். அவங்க கொடுக்குறாங்க கொடுக்காதது ரெண்டாவது விஷயம். நம்ம ட்ரை பண்ணுறது ஒர்த் அ ஷாட் என்னை கேட்டீங்க அப்படின்னா. F-35s பாகிஸ்தானிஸ்க்கு எதிராக யூஸ் பண்ண முடியல அப்படின்னாலும் கண்டிப்பாக சீனர்களுக்கு எதிராக அமெரிக்கன்ஸ் யூஸ் பண்ண விடுவாங்க. அதற்காண்டி தான் இந்த விமானத்தை நம்ம கொடுக்கறதே. ஸோ நம்மளோட எதிரியான சீனாவை கவுண்டர் பண்ணுறதுக்கு F-35 and பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணுறதுக்கு Su-57 விமானங்கள் நம்மளோட விமானப்படையில் இருந்துச்சு அப்படின்னா அது நமக்கு ஒரு கேம் சேஞ்சராக இருக்கும். AMCA வர வரைக்கும் இன்னொரு 5-6 வருஷம் AMCA தள்ளி போனாலும் நமக்கு பிரச்சனை இருக்காது. பட் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டம். பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. ஒரே நேரத்தில் 2 விமானமும் இருக்கிறது. பட் ஏதாவது ஒரு விமானம் இருக்கும் அப்படின்றதுல மாற்று கருத்து இல்லை. இன்னும் 1லேருந்து 2 வருஷத்துக்குள்ள ஸ்குவாட்ரன் ஸ்ட்ரென்த்தை பற்றி எல்லாருமே பேச ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு இது லேசாக இருக்குது, பட் 2 வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப அதிகமான நபர்கள் பேசுவாங்க, டிலேஸை பற்றி பேசுவாங்க. அப்படி பேசுகிறப்ப எந்த கவர்மெண்ட் ரூல் பண்ணாலும் சரி, இந்தியாவுக்கு 5th generation fighter ஏர்கிராஃப்டை இண்டெக்ட் பண்ணியே ஆகணும் அப்படின்ற சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஒரு ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷரில் ஏதாவது ஒரு ஏர்கிராஃப்டை இண்டெக்ட் பண்ண தான் போகிறோம். பட் எதுவாக இருக்கும் அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். பட் என்னோட கெஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் அது Su-57 இருக்க தான் வாய்ப்பு இருக்குது. அண்ட் F-35 வந்து நம்ம என்ன தான் இவ்வளோ பிரச்சனை சொன்னாலும் அதை ரூல் அவுட் பண்ணவும் முடியாது நம்மளால். ஏன்னா அதோட ஸ்டெல்த் அந்த அளவுக்கு இருக்குது. பட் எப்படி போகுதுன்றதை பொறுத்து இருந்து பார்ப்போம். அண்ட் இந்த வீடியோவில் உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ இருந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.